அட்டை எடுக்கும் மையத்திற்கு குடிபோதையில் வந்த நகராட்சி அலுவலர்கள் தகராறில் ஈடுபட்டதால் அப்பகுதி மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். கோவை மாவட்டம் Valparai பகுதியில் ஆதார் அட்டை வழங்குவதற்காக தேயிலை எஸ்டேட் பகுதிகளில் புகைப்படம் எடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அப்பொழுது அங்கு குடிபோதையில் வந்த நகராட்சி அலுவலர்கள் பணியாளர்களிடம் தேவையில்லாமல் பிரச்சனையில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு புகைப்படம் எடுக்க பயன்படும் லேப்டாப் மற்றும் கம்ப்யூட்டர்கள் கீழே தள்ளப்பட்டு சேதமடைந்தன. இதனை அடுத்து புகைப்படம் எடுக்கும் பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் நகராட்சி அலுவலர்களை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் உயர் அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
நகராட்சியிலிருந்து 4 பேர் வந்து தண்ணி போட்டு நான் இந்த லேப்டாப்லாம் பிடிச்சி தள்ளி விட்டு அவங்களையும் முடிச்சு உலுக்கி விட்டாங்க. அதனால போட்டோ பிடிக்க மாட்டேன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க.
நாங்க வந்தோம் இன்னைக்கு வந்து வரிசையில நின்னுட்டு இருக்கிற 4 பேர் வந்தாங்க. தண்ணி போட்டு நாங்க பக்கத்துல போயிட்டு உங்க போட்டோ பிடிக்கிறதுக்கு தண்ணி போட்டு வந்து என்னமோ அந்த பையன்களை பிடிச்சி அடிச்சு தள்ளி.
செம்பட்டி.